ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Thiruchandavirutham Pasuram 17. உலகம் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பவனே, பரமபதத்தில் வாசுதேவன் என்ற ஒரு திருமேனியை உடையவனே, சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்ற மூன்று வியூக திருமேனிகளை உடையவனே, படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை செய்ய உதவும் மூலப்பிரகிருதி, ஜீவ சமஷ்டி, அவ்யக்தம், காலம் ஆகிய நான்கை திருமேனியாக உடையவனே, இந்த உலகில் மனிதர்களுடன் வந்து வாழ்ந்த நன்மையுடைய ராமகிருஷ்ண முதலான விபவ திருமேனிகளை உடையவனே, உன்னையே பற்றியிருப்பவர்களுக்கு சரணமடைய தகுந்த திருமேனியை உடையவனே, திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மேல் கண்வளரும் திருமேனியை உடையவனே, மேலும் பக்தர்கள் எந்த திருமேனியுடன் உன்னை சேவிக்க விரும்புகிறார்களோ அந்த திருமேனியை உடையவனே, இவ்வாறு எண்ணிலடங்காத திருமேனிகளை உடையவனே, உன்னுடைய இந்த தன்மையை என்னவென்று சொல்வது? ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.